ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். டெல்லியில் வந்து ஒரு நிர்பயா, அதுக்கு நடந்த மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் மோசம் வந்து எந்த அளவுக்கு நாடு முழுக்க ஒரு பெரும் தீயாக, காட்டு தீயாக பற்றி எரிந்ததோ, கிட்டத்தட்ட அதற்கு இணையான ஒரு சம்பவம் சென்னை, தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளாகவே நடந்திருக்கிறது. கடந்த இருபத்தி மூணாம் தேதி மாலை ஒரு ஏழு நாற்பத்தி ஐந்து அந்த நேரம், முன்னிரவு நெருங்குற அந்த நேரத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணும் அவருடைய காதலனும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அண்ணா வளாக அந்த சுற்றுச்சூழலுக்குள்ளார ஒரு பொதுப்பணித்துறை நிர்வாகத்துக்கு சம்மந்தமான கட்டடத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியில், இருட்டான பகுதியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்துட்டு ஞானசேகரன் என்கிற ஒரு நபர், அதுக்கு முன்னாடி அவர் வந்து மர்ம நபர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அவர் நபர் எழுந்து உள்ளே எகிரி சௌர ஏறி குச்சி போகிறாரு. குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் வழக்கமாக அவர் எகிரி குச்சி உள்ளே போய் தேடுறது வாடிக்கையாக வச்சுருந்துருக்கணும். திடீர்னு ஒரு இடத்துல ஒரு நபர் வந்து இப்படி உள்ளே எகிரி குச்சி போய் இப்படி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு தேடி செய்கிற அளவுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்காது. ஒரு நபர் உள்ளே போகிறாரு, பார்த்த உடனே மிரட்டுற உடனே அந்த பையன் ஓடிடுறான். உடனே அந்த பொண்ணு மட்டும் மாட்டிக்குது. அதை வந்துட்டு வற்புறுத்தி பாலியல் வல்லுறவு என்னை கட்டாயப்படுத்தி செய்தார்கள். நான் அந்த மாதிரி வந்து அது கத்தி கதறது, இந்த மாதிரி நான் மாதவிடாய் இதுவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு கதறது, அப்படி இல்லைன்னா கூட நான் அதை வேறு இதுவாக செய்யணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி என்னை வந்து இப்படி செய்தாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல பல்கலைக்கழக வளாகத்துக்குள் இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு கமிட்டி கிட்ட இதை பற்றியான ஒரு விசாரணை நடந்து உடனே காவல் நிலையத்துக்கு அது புகாராக வந்து அடுத்த நாளே காவல் நிலையத்துக்கு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதை மறைக்க முடியாது, மறைச்சாலும் சிக்கலாகும் அப்படின்றதுக்காக வேண்டி பொண்ணும் சம்மந்தப்பட்ட பையனும் கூட வந்து சேர்ந்து புகார் கொடுத்துருக்காங்க கோர்ட்டுபுரம் காவல் நிலையத்தில். அது பிறகு தான் அது பெரிய விஷயமாக பேசப்பட்டது. அந்த சம்மந்தப்பட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா இதெல்லாம் வச்சு ஒரு சந்தேக நபரை வந்து பிடிக்கிறாங்க. அந்த சபை சந்தேக நபர் அந்த பகுதியில் வந்து நடைபாதையில் ஒரு பெரிய பிரியாணி கடை வந்து வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு பேசப்படுற அளவுக்கு பிரியாணி கடை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணுறப்போ அவரை வந்து விசாரிக்க வேண்டிய முச அந்த முறையில் விசாரிக்கிறாங்க. விசாரணையும் போது வழக்கம் போல் அவருக்கு வந்து ஏதோ நடந்து வலது கால் உடையுது, வலது கையும் உடச்சி இதான் உடஞ்சி வந்து காவல் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நீ நிறுத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நடந்த விஷயம். அவன்கிட்ட விசாரிக்கும் போது அவனுடைய செல்ஃபோனை வந்து பார்க்கும்போது பெரிய அதிர்ச்சியான தகவல்லாம் கிடைச்சதாக சில ஊடகங்கள் வந்து பேசுது. தகவலும் அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. இரவு பிரியாணி கடை விற்பனை முடிஞ்ச உடனே அதை வாடிக்கையாக வச்சுருந்துருக்கான். குறிப்பிட்ட அந்த பகுதி முழுக்க சவுறு சுற்றுச்சூழல் உயரமாக இருக்கும், குறிப்பிட்ட சில இடங்களில் சின்னதாக இருக்கும். அந்த இடத்த தேர்வு செய்து வச்சுக்கிட்டு இவன் மட்டும் உள்ளே எகிரி குச்சி உள்ளே போய் இந்த மாதிரி யாராவது உள்ளே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்கள மிரட்டி ஃபோட்டோ எடுத்து இப்படியாக செய்திருக்கக்கூடிய நபராக விசாரணையில் தெரிஞ்சிருக்குது. ஏற்கனவே வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பாக இதை போலவே அந்த வளாகத்துக்குள்ளார ஒரு பாலியல் இதுக்குள்ளே நடந்து இவனை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல அந்த விசாரணை. அது தவிர இந்த மாதிரியான சீண்டல் கேஸ் ஒன்று, மற்ற வழிப்பறி ஒன்று, மற்ற கேஸ்லாம் ஒரு பதினைந்து வழக்கு அந்த பகுதி சுற்றுப்பகுதி காவல் நிலைய சரகத்துக்குள்ளாக இவன் மேலே போடப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு நபரை வந்து இந்த காவல்துறை எந்த அளவுக்கு வந்து விசாரிக்காமல் விட்டுருந்தாக்கா இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவத்தை அவன் தொடர்ச்சியாக செய்திருப்பான். அன்றைக்கே அவனை கண்டித்து உரிய தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தால், விசாரணை நடத்தி கொடுத்திருந்தால் இன்றைக்கி இந்த மாதிரி வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி Annamalai கேட்குறாரு, இந்த பக்கம் எடப்பாடி அதிமுக எடப்பாடி கேட்குறாரு, ttv தினகரன் கேட்குறாரு, naam tamilar கட்சி, இந்த எல்லா ஊடக எல்லா எதிர்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய இந்த அரசுக்கு எதிராக விமர்சன கருத்தியல் விமர்சனங்களை வைத்திருக்கிற எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை இவன் செல்போனை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் இந்த மாதிரி படம் எடுத்து வச்சுக்கிறான். அந்த இருட்டில் அந்த பெண்கள் தனியாக ஒரு யாரோ ரெண்டு பேர் கூட ஒருத்தர் கூட உட்காந்து ஒரு பெண்ணு பேசுனா அந்த ரெண்டு பேரையும் சேர்ந்து படம் எடுத்துக்கிறது, அதை வச்சு அவங்கள மிரட்ட வேண்டியது, இப்படியாக நிறைய விஷயங்கள் அவன் ஏற்கனவே செய்திருக்கக்கூடியவனாகத்தான் இருக்கிறான்னு செல்போனில் கிடைச்ச தகவலை வச்சு உறுதி பண்ண முடியுது. ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் அவன் ஈடுபட்டிருக்கிறான். இந்த நபர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை? இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. உடனடியாக வந்து இன்னொரு பக்கத்தில் வந்துட்டுனா மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் கூட ரொம்ப நெருக்கமாக அப்பப்போ புகைப்படம் எடுத்து கொடுத்துட்ருக்கிறாரு. Udhayanithi கூட புகைப்படம் எடுத்துருக்கிறாரு. இன்னும் ஆளுங்கட்சியை சேர்ந்த சில பெரும் பிரமுகர்கள் கூட புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. தன்னை ஒரு திமுக நபராக அவர் காட்டி கொண்டிருக்கிறார். இதனால்தான் இவர் மீது வழக்கு பதிவு செய்தும் வழக்கு விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்காமல் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்ற கேள்வி இங்கே இருக்குது. இப்போ இவர்களெல்லாம் புகைப்படம் எடுத்துக்கொண்டதாலே வந்து இவர்களெல்லாம் தொடர்பு அப்படின்னு மற்றவர்களை போல நிச்சயமாக நான் பேசவே மாட்டேன். ஒரு பிரபலமான விஐபிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு அறியப்பட்ட ஒரு மனிதர்கள், இவர்கள்கிட்ட போய் நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டால் தனக்கு ஒரு தகுதி கிடைச்சிடும் அப்படின்னு நிறைய பேர் வந்து குறுக்கால வந்து பக்கத்தில் நின்று ஒரு புகைப்படம் எடுக்கிறது எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டுமே நடக்குது. அதனால் மற்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை நிச்சயமாக நான் சொல்ல மாட்டேன். திமுக அமைச்சர், திமுக Udhayanithi இவர்களோடு நின்று இவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார், எடுத்துக்கொண்ட நபர் அதனால தான் இப்படியான பாலியல் வல்லுறவு சம்பவங்களுக்குள்ளே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதில் இவர்களுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அந்த அரசியலை பற்றி நான் பேசி இணைச்சி பேச வரல. எல்லா கட்சி தலைவர்கிட்டும் ஒரு குற்றவாளி பொதுவாகவே பார்த்திங்கன்னா சமூக அரசியல் குற்றவாளிகள் ஒரு விஐபி கூட படம் எடுத்து வச்சுக்கிறத ஒரு முக்கியமாக அதை ஒரு உள்நோக்கத்தோடு செய்கிறோன்னு இருக்கிறான். எல்லா கட்சியிலையும் அது நடக்கும். நாளைக்கு ஊர்வலம் போயிட்டு இருக்கிறாரு, ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறார் Annamalai, Annamalai க்கு பக்கத்தில் பண்ணிட்டு ஐயா நான் அந்த மாதிரி வந்திருக்கிறேன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தரும் பிடிச்சி போய் நின்னா ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிறான்னு வச்சுக்கோ. இவன் செய்கிற எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் Annamalai பொறுப்பாக முடியாது. இவன் செய்கிற எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பாக முடியாது. ஒருத்தர் செய்கிற அந்த எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் naam tamilar கட்சி Seeman பொறுப்பாக முடியாது. அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். ஆனால் இங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, இவன் மீது பல வழக்குகள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடந்திருக்குது. ஒரு தேடப்படும் குற்றவாளின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருந்திருக்கிறான். பகிரங்கமாக பிரியாணி கடை நடத்திக்கிட்டு தொடர்ச்சியாக அப்படியான சம்பவங்கள் செய்துக்கிறப்ப ஏன் அவன் மேலே ஒரு கண்காணிப்பில் இப்படி ஒருத்தர் இருந்துகிட்டு இருந்தான், அவன் அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிறான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பொதுவாக ஒரு நொட்டோரியல் பர்சன் வந்து ஒரு மாதிரி ஒரு கண்காணிப்புக்கு உண்டான ஒரு குற்றவியல் சம்மந்தப்பட்ட ஒரு நபரை வந்து காவல்துறை கண்காணிப்பில் வச்சுக்கிட்டே இருக்கும். அவன் இந்த வாரம் எங்கடா இருக்கிறான், எங்கே போனால் ஆளை காணோம் அப்படின்லாம் தொடர்ச்சியாக விசாரிப்பாங்களா. முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நிறைய நடந்திருக்குது. அப்போ அவன் வந்து கூப்பிட்டு அப்பப்போ விசாரித்து என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எப்படி ஒழுங்காக இருக்கிறான்னு ஒரு கண்காணிப்பில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவன் மேலே ஏற்கனவே இப்படியான ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது, ஏற்கனவே ஒரு முறை செய்திருக்கிறான். அதுலேருந்து வெளி பெயிலில் வெளியே வந்துட்டு இப்படியாக தொழில் பண்ணுற பேரில் சுற்றி நின்றுருக்கிறான். இதை தவிர இன்னும் பல வழக்குகளும் அவன் மேலே இருந்திருக்குது. எப்படி இவனை வந்து விட்டு வச்சாங்கன்றப்ப தான் இங்கே அரசியல் முத்திரை விழுது. இந்த படங்களெல்லாம் மாட்டி வச்சிருப்பான், இவங்க கூடலாம் நான் முக்கியமாக இருந்திருப்பேன் அப்படின்னு அவன் சொன்ன தன்னை வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறதால ஒரு ஆளுங்கட்சி தரப்பு என்பதற்காக அங்கே தான் வந்து ஒரு பெரிய காவல்துறை மேலே கருப்புள்ளி விழுது. பொதுவாக ஆளுங்கட்சிக்கு சார்பானவர்கள் மேலே என்ன பேசினாலும் புகார் கொடுத்தாலும் எடுக்கிறதே கிடையாது. ஆனால் எதிர்கட்சி தரப்பில் யாராவது ஒருத்தர் இப்படி முணுகிட்டா போதும், உடனே போய் நின்று வாசலை தட்டி கைது பண்ணி தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டுறது. இந்த தரப்பில் எவ்வளோ கடு விமர்சனங்களை வச்சாலும் பேசுறதில்ல, ஒன்றும் இல்லை. திமுக சார்ந்த அல்லது அரசுக்கு சார்பான போலீஸ் அதிகாரிகள் மேலே எதனா ஒரு விமர்சனம் வச்சா உடனே விடிய விடிய தூக்கிட்டு வந்து வச்சு இரவெல்லாம் கண்ணை கட்டி அடிக்கிற சம்பவம்லாம் நடக்குது. இப்போ இந்த பாராபட்சம் இருக்கக்கூடாது, அதுதான் இங்கே சிக்கலாக இருக்குது. காவல்துறை இவன் ஒரு குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சு இவனை உடனடியாக நடவடிக்கை எடுத்து உடனடியாக விசாரித்து அந்த வழக்கை நடத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் இன்றைக்கி ரெண்டாவது ஒரு பெண் வெளிப்படையாக தெரிஞ்சது. இது இது தெரியாமல் இன்னும் எவ்வளோ இருந்திருக்கும். முன்னாள் மாணவி பிரீத்தின்னு சொல்லிட்டு அது பக பகுதியில் போட்டிருக்கு, வெளிப்படையாக போட்டிருக்குது. இது இரண்டாவதாக முதலாவதாக நடந்த சம்பவம் கிடையாது. அந்த வளாகத்துக்குள்ளாக அடிக்கடி இப்படி வந்து நடக்கிற சம்பவம் நடந்திருக்குது, பலரும் வெளியே சொல்லலைன்னு பதிவு நடந்திருக்குது. அப்போ இவனை ஒரு குற்றவாளியை நீங்கள் நடமாட விட்டு ஏற்கனவே நடந்த அந்த குற்றத்துக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுக்காம விட்டு இவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாமல் வச்சு இவனை ஒரு கட்சிக்காரன்றதால நீங்கள் விலகி நின்றதால் ஒரு பெண் நேற்று பலியாக்கப்பட்டிருக்கிறார், பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது கார்லேருந்து இன்னொருத்தர் இருந்தார், அவரும் இதை ஈடுபட்டார் என்ற மாதிரி ஒரு தகவல் பதிவாகி இருக்குது. அப்புறம் சார் ஒருத்தர் கூப்பிடுவார், நீ கட்டாயம் வரணும், இல்லைன்னா இதெல்லாம் நான் வெளியே விட்டுடுவேன் அப்படின்னு என்னை மிரட்டினதான் அந்த பெண் பாதிக்கப்பட்ட பொண். யார் அந்த சார்? அந்த சார் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளாகவே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எதில் இருக்கக்கூடிய ஒரு சாரா, அல்லது வளாகத்துக்கு வெளியாக அரசியல் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சாரா, எந்த சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த சார் யார் என்பது இந்நேரம் அவங்ககிட்ட விசாரிச்சிருப்பாங்க. அது காவல்துறை தான் அந்த சார் யாருன்றதை வெளியே விடணும். வழக்கம் போல் இதையும் கமுக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்கனாக்கா அந்த சார் வந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவன் மூலமாக ஏதாவது அனுபவிச்சிருக்கிறாரா, சில பெண்கள் பலியாக்கப்பட்டிருக்கலாமா, அந்த சார் இதெல்லாம் வந்துட்டு இந்த நடைமுறையில் இதெல்லாம் நான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதால இப்படி நடந்ததால தான் வந்து அந்த சார் இன்னைக்கு நீ வரணும், அந்த சார் கூப்பிட்றப்ப நீ வரணும் அப்படின்னு அவன் மிரட்டி இருக்கிறான், என்னை அப்படி கட்டாயப்படுத்தி மிரட்டினான் அப்படின்றது பதிவாக இருக்குது. அப்போ அந்த சார் யாருன்றதை வெளிப்படுத்தி அவரையும் கைது பண்ணி உள்ளே கொண்டுட்டு வரணும். இவனுக்கு பின்னாடி ஒரு நெட்வொர்க் இருப்பதாக அறியப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு நபரை மட்டுமே தான் நீங்கள் வந்துட்டு வழுக்கி விழுந்தா கால் உடஞ்சிருக்குன்னு நிறுத்தி நீதிமன்றத்தில் உள்ளே அனுப்பிச்சிருக்கிறீங்க. கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுக்கிறப்ப இன்னும் நிறைய தகவல் அவங்ககிட்ட இருக்கும். சம்மந்தப்பட்ட தொடர்புடையவர்கள் எல்லாரும் இதை பற்றி கட்டாயம் வெளியே கொண்டு வந்து மக்கி பேசணும் சமூகத்தில். இல்லைன்னா அவன்லாம் யோக்கியமாகிடுவான் நாளைக்கு. அந்த அயோக்கியம்லாம் யோக்கியனாகிடும். அது வளாகத்துக்குள்ளே இருக்கிற அயோக்கியனோ இல்லை வளாகத்துக்கு வெளியே இருக்கிற அயோக்கியனோ அந்த அயோக்கியனை வந்து அம்பலப்படுத்தி பொதுமக்கள் மத்தியில் இவன் தான் இப்படி பண்ண நபர்கள்னு எக்ஸ்போஸ் பண்ணாத வரைக்கும் இது அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நடந்து இப்படியான குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதில் காவல்துறை ஓரளவுக்கு விரைவாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அது பாராட்டக்கூடிய விஷயந்தான், அதில் மறுப்பு இல்லை. ஆனால் இந்த சம்மந்தப்பட்ட சார்கள் இருக்கிறாங்கல்ல, எத்தனை சார்கள் இருக்கிறாங்க, அன்றைக்கி காரில் இருந்த அந்த சார் யார், இப்படி பல கேள்விகள் இருக்குல்ல. இது இதை வந்து மறைக்கக்கூடாது. துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, கைது செய்திருக்கீங்க, அதெல்லாம் நம்ம நியாயப்படுத்துகிற நியாயப்படுத்தலை. உண்மையிலே அது வந்து சரியாக காவல்துறை செயல்பட்டு இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் காருக்குள்ளே இருந்த சார் யார், வெளியிலேருந்து ஒரு சார் கூப்பிடுவார், அந்த சாருக்கு வந்து நீ கூப்பிட்றப்ப நான் வந்து உன்னை கூப்பிடுவோம், நீ வரணும், இல்லைன்னா வேறு அப்படின்னு மிரட்டியிருக்கிறான்னா அப்போ எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி மிரட்டியிருப்பான், அந்த சார் இதுக்கு முன்னாடி எப்படி அனுபவிச்சிருப்பார், எத்தனை பேர் அந்த மாதிரி பலிக்கடாவை ஆக்கியிருக்கிறான்றதெல்லாம் அந்த சாரை நீங்கள் வெளிப்படுத்தும் போது தெரியும். அப்போ அந்த சாருக்கு பக்கத்தில் கேள்விக்குறி போட்டு காவல்துறை பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்குதா, அவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ண போதான்றது தான் அதனுடைய நேர்மை. என்ன இதை பற்றி நம்ம பண்ணணும். காவல்துறை முழுக்கமாக செயலற்று போயிடுச்சு அப்படின்னு எனக்கெல்லாம் நான் சொல்லலை, நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அவங்க கூட பழகி இருக்கிற நீண்ட நெடிய காலம் கிரைம் குற்றவியல் இதில் இருந்து இருக்கிறேன். அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. சுதந்திரமாக விட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் போட்டு சுத்தமான மாநகர சென்னையை அவர்களால் வச்சுட்டு இருக்க முடியும். நூறு சதவீதம் சொல்ல முடியும். அதிகமாக போனால் மூன்று நாள் நான்கு நாட்கள் தான் எல்லா தரப்பு போதைப் பொருள் விற்பனையிலிருந்து சுத்தமாக தொடச்சி எல்லா இடத்துலையும் அரசியல் வந்து குத்துக்கல்லாட்டம் உட்காந்துக்கிட்டு அவன் நம்ம ஆள், இந்த தொழில் நடக்கணும், இந்த மாமூல் வாங்கி நீயும் கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு கரெக்டட் பண்ணுறது முழுக்க முழுக்க இந்த அரசியல் தளத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லா அரசியல் கட்சி தளத்துலையும். அதையும் மீறி நேர்மையான பல அதிகாரிகள் வந்து மிகப்பெரிய உள்ள நுழைய முடியாத வளாகத்துக்குள்ளெல்லாம் உள்ள நுழைஞ்சி கஞ்சா போதைப் பொருள் வேட்டை நடத்துனதெல்லாம் இங்கே நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியாது. புகழ்பெற்ற கல்லூரி பொறியியல் கல்லூரிகள்லாம் துணிச்சலாக உள்ள நுழைஞ்சி மிக பெரும் படையோடு போயிட்டு சோதனை நடத்தி கிலோ கணக்கில் போதைப் பொருட்கள்லாம் எடுத்ததெல்லாம் நடந்திருக்குது. அவர்களால் முடியும், ஆனால் கை கட்டப்பட்டிருக்குது. நடவடிக்கை இது வேணாம் கட்சிக்காரன், இதில் வந்து இந்த சாறு மாட்டிக்கும், இந்த சாறு வெளி முகம் தெரிஞ்சிச்சுன்னா தப்பாக போயிடும், இதை கொஞ்சம் அமைக்கி வாசி, இதை கொஞ்சம் விட்டுப்பிடி, இப்படியான கட் கையை கட்டு போடுவாங்க அடிக்கடி.
அப்போ தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் Stalin அவர்கள் பாராபட்சம் பார்க்காமல், கட்சிக்காரனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் மக்களின் முதலமைச்சராக வந்திருக்கிறேன், பாதிக்கப்பட்டது மக்கள் தரப்பு, இந்த மக்கள் தரப்புக்காக தான் இந்த காவல்துறை இருக்கிறது, என்னுடைய கட்சிக்காரனுக்காக இந்த காவல்துறை சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யலை அப்படின்றத இந்த முதலமைச்சர் தான் நிரூபிக்கணும். இங்கே தான் எதிர்கட்சிகளுடைய அந்த போராட்டத்துக்கான காரணங்கள் இங்கே தான் வருது. நான் மக்களுடைய முதலமைச்சர், மக்களுக்கான முதலமைச்சர், மக்களுக்கான வரி பணத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த காவல்துறை மக்களுக்கானது, சட்டப்படி எல்லாமும் செய்யும், எந்தவித ஒளிவு மறைவும் இருக்காதுன்னு இந்நேரம் அந்த சாரை நீங்கள் கைது பண்ணியிருக்கணும். காருக்குள்ளே இருந்த அந்த சார் யார், வெளியில் இருந்த அந்த சார் யாருன்றது இந்நேரம் கைது பண்ணி மக்கள் மணி மக்கள் நீங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தியிருந்தீங்கன்னாக்கா காவல்துறையை இந்த அமைச்சர், காவல்துறைக்கு பொது பொறுப்பான முதலமைச்சர் அவர்கள் மிகச் சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது என்னமோ தெரியல, திமுக தரப்பினர்னா மட்டும் வந்து உங்களுக்கு அப்படியே கமுக்கமாக வச்சுக்கிட்டு போகிறப்ப பெரிய அவப்பெயர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுவாக வருது. இதெல்லாம் ஒரு கட்டம் பேசிடுறோம். அடுத்தது இந்த சமூக போராளிகளுக்கு முடியெல்லாம் சிலுப்பிக்கிட்டு வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு ஒரு சேரை போட்டு ஏறி நின்று கத்தி கூப்பாடு போட்டு நிர்பயா கொலையை பார்த்தீர்களா அப்படின்றது தமிழ்நாட்டில் இங்கே பார்த்தீங்களா அங்கே பார்த்தீங்கன்னா கடந்த காலம் கோஷம் போட்ட இந்த பெண்ணுரிமை போராளிகள் இருக்காங்கல்ல, அவங்களாம் எங்கே போய் பதுங்கிட்டாங்கன்னு தெரியல. சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்துலையும் அவங்க வந்து ஒரு பெரிய வெளியில் வந்து போகிற கட்சி சார்பான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூக போராளிகள்னு இருப்பாங்களே, அந்த சமூக போராளிகளுக்கு பால் கொடுத்து வளர்த்தி நல்லா பூதாகரமாக வளர்த்ததெல்லாம் யாருன்னு பார்த்தா எல்லாம் பின்னணியில் எல்லாம் அந்த திராவிட வட்டங்களாக தான் இருக்கும். அதனால தான் போய் படுத்துட்டாங்கப்பா, வெளியில் வரவே இல்லை. மயக்கம் தெரியல அவங்களுக்கு. ஒட்டு திணையில் வந்து சாப்பிட்ட அந்த மயக்கம் தெரியலன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பொது பிரச்சனை. நிர்பயாவுக்கான மட்டும் வெளி மாநிலங்களில் நடந்தால் மட்டும் உழுந்து உழுந்து போராட்டம், உழுந்து உழுந்து கத்துறது, உழுந்து உழுந்து புரள்றது. தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி நடந்திருக்கு. எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு வெளியில் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்களா? இந்த பெண்ணுக்கு நடந்தது எவ்வளோ பெரிய அநீதி, எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், எல்லா பெண்களும் துணிச்சலாக வந்து புகார் கொடுத்து கொண்டிருப்பார்களா? நடைமுறையில் இதெல்லாம் சாத்தியமா? எத்தனை பெண்கள் பெற்றோருக்கு பயந்து கொண்டு, குடும்பத்துக்கு பயந்து கொண்டு, அப்படியே பெற்றோருக்கு தெரிந்தாலும் கூட இது வேணாம் அசிங்கம், வெளியில் போனால் சிக்கலாகும் அப்படின்றதுக்காக எத்தனை சம்பவங்கள் அந்த வளாகத்துக்குள்ளாக நடந்திருக்கும். வெடி வெளிப்பட்டது ஒன்று தானே, அப்போ எத்தனை விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒன்று யார் யார் பெரிய விரிவான விசாரணை வேணும். ஒரு போராட்டத்தையும் இன்ன வரைக்கும் இந்த பெண் உரிமைன்னு பேசக்கூடிய யாருமே வரல. சகோதரி கனிமொழி வந்துட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய போலீஸ் ஐ ஐபிஎஸ் அதிகாரி, அவருடைய மனைவியும் ஐபிஎஸ் அதிகாரி, இந்த முகநூலில் தவறாக எழுதிட்டாங்கிறதுக்காக உடனே அநீதி பாதிக்கப்பட்டதுன்னு வந்து அப்படியே உழுந்து போகிறேன்னு ஒரு ஒப்பாரி வச்சுட்டு அறிக்கை கொடுத்துட்டு பெருசாக ட்விட்டர்லாம் போட்டாங்க. கனிமொழி எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டு நாளாக வந்து போராட்டம் பண்ணணும் இல்லை இதுக்கு. அதுன்னா உங்கள் கட்சியில் நடந்தால் மட்டும் கமுக்கமாக உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்கள்லாம் எங்கே போச்சுன்ற கேள்வி இதில் இருக்குது. மூணாவதாக அதில் வந்து பேச வேண்டியது இந்த ஊடகங்கள் இருக்குல்ல, பிரதான ஊடகங்கள் பார்க்குற உண்மையிலேயே அதிமுகவுக்கு சறுக்கா ஏறுமுகமாக இறங்கு முகமா? Seeman இப்படி சொல்லியிருக்கலாமா சொல்லியிருக்கக்கூடாதா?
எடப்பாடி இப்படி பேசியிருக்கலாமா? இதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது, இதுதான் ஓடிட்டு இருக்குது. விஜயை பற்றி Seeman பேசுனது அரசியல் காரணமாக இல்லை, இது ஒரு விவாதம். தம்பி அரசியலில் இருந்தாலும் என் தம்பின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அதுக்கு ஒரு விவாதம், ஒரு பெஞ்சு. எடப்பாடி சொன்னது சரியா தவறா? ttv தினகரன் தினகரன் இறங்கி வருகிறார், அப்படி ஒரு டைட்டில். இதெல்லாம் நேற்று ரெண்டு நாளாக விசாரிச்சு பெரிய விவாதம், மண்டியை பொழந்துக்கிட்டு போகிற விவாதம். இதெல்லாம் மயிர் கூச்செறியும் விவாதம்னு சொல்லுவாங்கல்ல ஊடகம். ஏன் உங்களுக்கு மனசாட்சி இல்லை? இது அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது, இதை பற்றி பேசணும். எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை மாணவிகளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ பேசப்பட்டிருக்கு, எவ்வளோ பேசப்படாமல் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து இந்த ஊடகத்தை பற்றி ஒரு பெரிய வைப்ரேஷனில் பேசி ஒரு உழுக்கு உலுக்கியிருந்தோம்னா இனி வரப்போகிற இந்த குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சமாக இருக்கும், இந்த அரசுக்கு வந்து ஒரு கேள்விக்குறி ஏற்படுத்தியிருக்கும். இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்குது, இதற்காக வந்து நம்ம சட்டம் ஒழுங்கை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இந்த ஊடகங்கள் வந்து ஏன் இவ்வளோ மௌனமாக, எங்கேயோ ஒரு வெளிநா வெளி மாநிலத்தில் நடந்து, வெளி மாநிலங்கள் இல்லை வெளிநாட்டில் நடந்தால் கூட இங்கே உட்காந்து விவாதம் பண்ணுறீங்க நீங்கள். இந்த மண்ணில் இந்த மாநில தலைநகர் சென்னையினுடைய, சென்னை என்பது இந்த மாநிலத்தினுடைய தலைநகர், இங்கேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற நிலை உருவாக்கி இருக்குது. இதை விவாதிக்க வேண்டுமா வேணாமா? இந்த ஊடகங்களுக்கு இந்த கேள்வி. இது மூணாவதாக ஒரு சமூக பொறுப்பு அற்ற நிலையில் ஆளுங்கட்சிக்கு சார்பாக விளம்பரத்துக்கு ஆதரவாக நீங்கள் இப்படி நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி பொதுவாக மக்கள் பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் பார்க்கப்படணும். இந்த விடயத்தில் ஒரு நிர்பயா, மீண்டும் டெல்லியில் இருந்த நிர்பயா மாதிரி இங்கே வந்து ஒரு நிர்பயா சம்பவம் நடந்திருக்கிறது. விரைவாக நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, பாராட்டுக்குரியது. ஆனால் அந்த காருக்குள்ளே இருந்த சாரும் காருக்கு வெளியில இருந்துக்கிட்டு கூப்பிட்டா வரணும் அந்த சாருக்கு அப்படின்னு சொல்கிறதும், இதை பின்னாடி தொட்டு விசாரிக்கும் போது தான் இன்னும் பல ரகசியங்கள் வெளியில் வரும். அவன் செல்போனில் பல படங்கள் எடுத்து வச்சிருக்கிறதாகவும் தகவல், அதெல்லாம் விசாரிக்கும் போது இன்னும் பெரிய அளவில் பொள்ளாச்சியை போல் ஒரு சம்பவம் வந்து ஒழுக்கப்படும். இதுக்கெல்லாம் வந்து விடிவு வரணும். முதலமைச்சர் இனியாவது சரியான நடவடிக்கை எடுப்பாருன்றதோடு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.